மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே வெற்றியோடும் மகிழ்வோடும் வாழ்வது எப்படி என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே, இதோ லியோ டால்ஸ்டாய் என்ற ஒரு அறிஞர் இப்படி நமக்கு ஒரு வழியை சொல்லித் தருகிறார். The vocation of every man and woman is to serve other people. இவ்வுலகில் ஒவ்வொரு ஆணின் அழைப்பும் ஒவ்வொரு பெண்ணின் அழைப்பும் பிறருக்கு பணி செய்வதே. நம்முடைய அன்றாட வாழ்விலே ஒருவரை பார்த்து நீ என்னப்பா பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டா உடனே அவர் அவருடைய வேலையை பற்றி சொல்வார், அவரது குடும்பத்தை பற்றி சொல்வார், ஓய்வு நேரத்தில் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. நண்பர்களே, லியோ டால்ஸ்டாய் கிட்ட என்ன பண்ணுறீங்க, உங்கள் வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, உங்கள் வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன என்றால், எனக்கு ஒரு குடும்பம், எனக்கு ஒரு தொழில், அதிலிருந்து நான் வளர்ச்சி அடைய வேண்டும், பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று பட்டியல் போடுவதற்கு பதிலாக லியோ டால்ஸ்டாய் இப்படி சொல்லுகிறார். இந்த உலகில் ஒவ்வொரு ஆணின் அழைப்பும் ஒவ்வொரு பெண்ணின் அழைப்பும் பிறருக்கு பணி செய்வதே. நான் சொன்னது போல டால்ஸ்டாயிட்ட கேட்டா, என்னுடைய அழைப்பு பிறருக்கு பணி செய்வதே என்று அவர் கூறுகிறார். இதை நினைக்கும்போது தமிழிலே இருக்கின்ற முதுமொழியும் நம் நினைவுக்கு வருகின்றது, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று. ஆம் நண்பர்களே, இந்த உலகிலே ஒரு வெற்றியாளன் என்றால் யார், ஒரு பெரிய மனிதர் என்றால் யார், ஒரு சாதனையாளர் என்றால் யார், அல்லது ஒரு மகிழ்ச்சியோடு வாழுகின்றவர் என்றால் யார் என்றால் அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே பதில், பிறருக்கு பணி செய்கின்றவர்களே. தன்னை மறந்து அல்லது தன்னையும் கவனித்து கொண்டு பிறரையும் கவனிக்கின்ற மனிதத்தன்மைதான் ஆசீர்வாதம் பெற்றது. எனவே இந்த உலகிலே ஒவ்வொரு மனிதனுடைய அழைப்பும் பிறருக்கு பணி செய்வதே என்பதை உணர்ந்தவர்களாக மற்றவர்களுக்கு பணி செய்து மற்றவர்களுடைய ஏற்றத்திலே நாமும் இன்பமடைவோம், மகிழ்ச்சி அடைவோம். மகிழ்ச்சியோடு வாழ உங்களை வாழ்த்துகிறேன்.